வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி பூத கண்ணாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க. நடிகை ஸ்ரீதேவியோட திடீர் மரணத்தினால இந்திய சினிமா உலகமே பெரும் சோகத்துல இருக்காங்கன்னே சொல்லணும். குறிப்பா இறந்து போன ஸ்ரீதேவியோட ஆன்மா சாந்தி அடையணும்னு சொல்லிட்டு அவங்களோட கணவர் போனி கபூர் பல விஷயங்களை பண்ணிட்டு வராரு. இப்போ ரீசெண்டா நேற்று ஈவினிங் 6 மணிக்கு ஸ்ரீதேவியோட ஆன்மா சாந்தி அடைய கண்ணீரஞ்சலி கூட்டத்தை சென்னையில நடத்தியிருக்காங்க. இதுல ஸ்ரீதேவியோட மகள் ஜான்வியும் குசியும் கலந்துகிட்டாங்க. பொதுவா thala ajith சார் எப்படிப்பட்டவர்னு நம்ம எல்லோருக்குமே நல்லாவே தெரியும். நடிகர் சங்கத்துல எந்த ஒரு பிரச்சனைனாலும் சரி, டொனேஷன் கொடுக்கறதுனாலும் சரி, மொத ஆளா வந்து நிப்பாரு thala ajith சார். அது மட்டும் இல்லாம எல்லோரையும் நேசிக்கக்கூடிய நல்ல மனிதர்னே சொல்லணும். தளபதி விஜய் சார் மாதிரியே பலருக்கும் பல உதவிகளை பண்ணிட்டு வராரு thala ajith சார். குறிப்பா thala ajith சாரை முன்னிறுத்தி பல சினிமா பிரபலங்கள் மேடையில பேசியிருப்பாங்க. அதுல ஒருத்தவங்க தான் நடிகை ஸ்ரீதேவி. இந்த நிலையில போன மாசம் ஸ்ரீதேவி திடீர்னு இறந்தனால சினிமா உலகமே சோகத்துல இருக்காங்க. ஸ்ரீதேவி காலமானதுக்கு கண்ணீர் அஞ்சலி செலுத்துற வகையில நேற்று ஈவினிங் சென்னையில நடத்தியிருக்காங்க. இந்த செய்தியை கேட்டு thala ajith சாரும் மனைவி ஷாலினியும் அந்த இடத்துக்கு நேர்லயே போயிட்டு அஞ்சலி செலுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம thala ajith சார் வந்துட்டு ஸ்ரீதேவி மகள் ஜான்விக்கும் குஷிக்கும் ஆறுதல் சொல்லியிருக்காராம். thala ajith சார் அங்க வந்ததை பார்த்து பெரிய ரசிகர் பட்டாளமே அங்க வந்து குவிஞ்சிருந்தாங்களாம். இந்த செய்தி சோசியல் மீடியால வைரலா பரவி வந்துட்டு இருக்கு. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thala ajith சாரோட இந்த குணத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு பூத கண்ணாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.